எனது கேள்வி என்னவென்றால், நாளைய சமுதாயத்தில் எதிர்கால சந்ததியில் மதச்சார்பற்ற உலகம் ஏற்பட்டால் அதனை இஸ்லாம் ஏற்குமா?
ஒரு காலத்தில் மதசார்பற்ற ஒரு சமுதாயம், செக்யூலர் ஸ்டேட் என்ற ஒரு காலம் வரும் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இஸ்லாம் இந்த செக்யூலரிசத்தை ஏற்றுக்கொள்ளுமா? ஏன்னா இன்றைக்கி உலகம் பூரா பேசப்படுகிற கொள்கை செக்யூலரிசம், மதசார்பற்ற தன்மை என்ற ஒரு கருத்து. அப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் உருவாகிற போது, ஒரு நாடு உருவாகிற போது இஸ்லாம் அந்த கருத்தை சகித்துக் கொள்ளுமா என்று ஒரு கேள்வி கேட்கிறார். இப்போ முதலாவது செக்யூலரிசம் என்றால் என்ன? What is secularism? யாராவது சொல்லுங்க பாப்போம்.
இந்த நாட்டில் நிறைய மதங்கள் இருந்தாலும் கூட அவங்கவுங்க கொள்கையை அவங்க பின்பற்றி கொள்ளலாம். அரசுக்கென்று மதம் சார்ந்த கொள்கை இல்லை என்ற ஒரு நிலையில்தான் மதசார்பற்ற கொள்கை என்று சொல்கிறாங்க.
சார், இது ஒரு விளக்கம். வேறு எது விளக்கம் இருக்கா? மதசார்பின்மை என்பதற்கு விளக்கம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். மதம் வந்து என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், அவங்கவுங்க தனிப்பட்ட வாழ்க்கையில் அதை பின்பற்றிக்கிட்டோம். ஆனால் அரசாங்கத்துக்கும் அந்த மதத்தை அரசாங்கத்தை வந்து மதம் எந்த வகையிலையும் கட்டுப்படுத்தாது அப்படிங்கிறது அதனுடைய கருத்து.
இது ஒரு கருத்து.
இந்தியாவுடைய அரசியல் சாசனத்தில் what is secularism, மதசார்பு அற்ற தன்மைனா என்ன அப்படின்ற ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதன்படி இந்தியாவில் வெவ்வேறு மதங்களை பின்பற்றக்கூடியவர்கள் இருந்தாலும் கூட அரசாங்கத்திற்கென்று ஒரு சார்பான கொள்கை கிடையாது. இப்போ பாகிஸ்தான் அப்படிங்கிறது ஒரு இஸ்லாமிய நாடு. உலகத்தில் ஒரே ஒரு இந்து நாடாக இருந்தது நேபாளம். ஆனால் அங்கே மாவோயிஸ்டுகள் ஆட்சிக்கு வந்த பிறகு அதுவும் ஒரு செக்குலர் ஸ்டேட் என்று அறிவிக்கப்பட்டு விட்டது. அரபு நாடுகள் எல்லாம் இஸ்லாமிய நாடுகள். இப்படி அரசாங்கம் எந்த விதமான மத கண்ணோட்டத்தோடும் மத சார்போடும் நடந்து கொள்ளாத ஒரு தன்மைக்கு தான் செக்குலர் ஸ்டேட் அப்படின்னு இந்தியாவுடைய அரசியல் சாசனத்தில் விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது.
உங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் கிடைத்திருக்கும் என்று நான் கருதுகிறேன். பல பொருள் இருக்கின்றன செக்யூலரிசம் என்பதற்கு. ஒன்று, செக்யூலரிசம் என்றால் நாத்திகம், எத்தீசம் என்று ஒரு கருத்து இருக்கிறது. மதமே கூடாது, மதமே கூடாது. 91க்கு முறை 1991க்கு முன்னாலே கம்யூனிஸ்ட் நாடுகள் அப்படித்தான் இருந்தன. அங்கே சொல்லப்பட்ட செக்யூலரிசம் என்பது கடவுள் மறுப்பு கொள்கை. கடவுளை பற்றி பேசக்கூடாது, பேசுகிறதே தப்பு. பள்ளி வாயில்கள் இழுத்து மூடப்பட்டன, சர்ச்சுகள் இழுத்து மூடப்பட்டன, பள்ளி வாயில்கள் குடவுன்களாக மாற்றப்பட்டன. இது ஒரு நிலை. ரெண்டாவது, செக்குலரிசம் என்பதற்கு இன்னொரு அர்த்தம் இவர் சொன்ன மாதிரி, religion is a private affair. Religion என்பது தனிப்பட்ட வாழ்க்கை, அதுக்கும் அரசாங்கத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நீங்கள் உங்கள் சொந்த வாழ்க்கையில் எதை வேணாலும் நீங்கள் பின்பற்றிக்கிடுங்க, அரசாங்கம் என்று மதத்தில் எந்த கொள்கையும் அது பின்பற்றாது என்ற ஒரு நிலை. மூன்றாவது இன்னொரு நிலை, மதத்தின் அடிப்படையில் பாரபட்சம் காட்டப்பட மாட்டாது. Non discrimination and non interference in religious matter. மதத்தின் அடிப்படையில் வேறுபாடுகள் காட்டப்பட மாட்டாது. மதத்தினுடைய விவகாரங்களில் அரசாங்கம் குறுக்கிடாது, அரசாங்கம் தலையிடாது என்ற ஒரு கருத்து. இப்போ இந்த மூன்று கருத்தில் முதலாவது கருத்து இஸ்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இஸ்லாம் மதசார்பின்மை நாத்திகம் என்ற ஒரு கருத்து நிச்சயமாக இஸ்லாம் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளும். ஏனென்றால் இஸ்லாம் இறை நம்பிக்கை அடிப்படையாக கொண்ட ஒரு மார்க்கம். ஆக இறை நம்பிக்கையை அடிப்படையாக கொண்ட ஒரு மார்க்கம் நாத்திகத்தை போதிக்கிற கருத்தோடு சமரசமாக போவதற்கு வாய்ப்பில்லை. ரெண்டாவது நிலை, religion is a private affair என்று சொல்வது, இதையும் இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் இஸ்லாத்தை பொறுத்தவரையில் அது வழிபாடுகளை சடங்குகளை மட்டும் சொல்லுகிற ஒரு மார்க்கம் அல்ல. அது அரசியலை பற்றி பேசுகிறது, பொருளாதாரத்தை பற்றி பேசுகிறது, சமூகவியலை பற்றி பேசுகிறது, வாழ்க்கையின் அனைத்து துறைகளை பற்றியும் அது பேசுகிற காரணத்தினால் religion is a private affair. Religion என்பது, மதம் என்பது தனி மனித விவகாரத்தோடு முடிந்து போக வேண்டிய ஒரு விவகாரம் என்பதையும் இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. மூன்றாவது சொன்ன கருத்து, எல்லா மதங்களையும் சமமாக மதிப்பது, ரெஸ்பெக்ட் ஃபார் ஆல் ரிலீஜன், இந்த கருத்து இஸ்லாத்தோடு ஏற்புடைய கருத்து. ஆக இந்த மூன்று நிலைகள் இருக்கின்றன. ஆக முதல் ரெண்டு நிலையை இஸ்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது, மூன்றாவது நிலையை இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளும். ஆனால் இந்த மூன்று நிலைகளிலும் இஸ்லாம் தாக்கு பிடிக்குமா என்றால் பிடிக்கும். இந்த மூன்று நிலைகளிலும் இஸ்லாம் ஏத்தீசம், நாத்திகத்திலும் இஸ்லாம் தாக்கு பிடிக்கும். இதற்கு ரஷ்யாவே சான்று. நான் சொன்னேன், 91க்கு முன்னால் வரை ஸ்டாலினுடைய காலத்திலே இருந்து கோர்பச்சேவுடைய காலம் வரை முஸ்லிம்கள் வெளிப்படையாக தொழ முடியாது, ஹஜ்ஜிக்கு செல்ல முடியாது, மதரசாக்கள் நடத்த முடியாது. இப்படிப்பட்ட ஒரு நிலை ரஷ்யாவிலே இருந்தது. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் முஸ்லிம்கள் ரகசியமாக தொழுதார்கள், ரகசியமாக பிரச்சாரம் செய்தார்கள், தங்களுக்குள்ளே மார்க்கத்தை காப்பாற்றி கொண்டார்கள். அந்த சர்வாதிகார அரசு தூக்கி எறியப்பட்டவுடன் மீண்டும் இஸ்லாம் புத்துயிர் பெற்றது. ஆக அது நாத்திகத்திலும் அது நிற்கும், அது நிற்கும். அதே போல இஸ்லாம் is a private அஃபயர்னு சொல்கிறார், religion is a private affair, அந்த நாடுகளிலும் இஸ்லாம் நிற்கும். இன்றைக்கு ஐரோப்பிய நாடுகள் அப்படித்தான் சொல்லுகின்றன. மதம் என்பது தனிப்பட்ட மனிதனுடைய விவகாரம் என்று சொல்லுகிற ஐரோப்பிய நாடுகளிலும் இஸ்லாம் நிற்கிறது. இன்றைக்கு ஐரோப்பாவிலே the second largest religion இஸ்லாம் தான், கிறிஸ்தவத்துக்கு அடுத்தபடியாக. முன்னர் யூதமாக இருந்தது, அது இன்றைக்கு இஸ்லாமாக மாறியிருக்கிறது. அங்குள்ள மக்களை இஸ்லாத்தை தழுவி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். ஆக அங்கும் அது நிற்கும். மூன்றாவது பகுதியை நாம் சொன்னோம், நமது நாடு இங்கே அது தொலைத்து கொண்டுதான் இருக்கும், உங்களுக்கு தெரிந்த விஷயம், சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அது நிற்கிறது? அது சமய சார்புள்ள நாடாக இருந்தாலும் சரி, சமய சார்பற்ற நாடாக இருந்தாலும் சரி, சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்ட்னு சொல்லுவாங்க, சர்வைவல் ஆஃப் the fittest. எது தகுதியுடையதோ அது நிற்கும்.
அதனை யாராலும் அழிக்க முடியாது. இஸ்லாம் நான் ஏற்கனவே சொல்லியதைப் போல இஸ்லாம் மனித இயற்கையோடு ஒத்துப்போகக்கூடிய மார்க்கம். ஆகவே யாராலும் அழிக்க முடியாது. மனித இயற்கையோடு ஒத்துப்போகக்கூடிய, நீதியை பேசக்கூடிய, உலகளாவிய யுனிவர்சல் அவுட்லுக், உலகளாவிய கண்ணோட்டமுடைய ஒரு சித்தாந்தத்தை இஸ்லாம் அல்ல எந்த சித்தாந்தமாக இருந்தாலும் யாராலும் அழிக்க முடியாது. இஸ்லாத்திற்கு இந்த கூறுகள் இருக்கின்ற காரணத்தினால் அது எல்லா சூழ்நிலையிலும் அது நிற்கும் என்பதை தம்பி அவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.